புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சவர், அவர் படுத்துற கொடுமை இருக்கே, ஐயோ ஐயோ.
Hello friends, welcome to our Political Voice YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தளபதி விஜய் அவர்கள் கடந்த 12 ஆண்டுகளாக கல்வி விருது விழா நடத்தி வருகிறார். இது ஒரு நல்ல விஷயங்களை பாராட்டி பேசணுன்னாலும் பரவாயில்ல, ஏன்னா பாராட்டினாலும் சும்மானாலும் இருக்கணும். ஆனால் நம்ம திண்டுக்கல் லியோனி இவர் யாருன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவர் ஒரு மேடையில் அந்த பரிசு வாங்க வந்த பெண் பிள்ளைகளை பற்றி கிண்டல் பண்ணி பேசியிருக்காரு. அவர் காசில் அவர் பரிசு கொடுக்குறாரு. இந்த டிஎம்கே 200 ரூபா கொத்தடிமைகளுக்கு என்னதுன்னு தெரில, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறது. ஒரு பொது மேடையில் எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு சுத்த அறிவு கூட கிடையாது. கடந்த ஒரு வாரமாக ஒத்த சீட்டு வேலுமுருகனை நம்ம TVK boys அடி அடின்னு அடித்தாங்க. இப்போ இந்த திண்டுக்கல் லியோனி வந்து மாட்டியிருக்காரு. இந்த மேடையில் பேசின ஆபாச பேச்சுக்களை நம்ம TVK நண்பர்கள் தக்க பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆபாச பேச்சு, பெண்களை கிண்டல் பண்ணுறது, இதில் எல்லாத்தையும் வன்மையாக கண்டிக்கிறோம். உங்களுடைய கமெண்ட்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.